இந்த விஷயம் அவனுக்கு தெரியலங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப வருத்தம். என்னது?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
கடைக்கு போய் ஒரு காசை கொடுத்து அனுப்பிச்சு பொருள் வாங்கிட்டு வர சொன்னா, ஏன் மீதி சில கரெக்டாக வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாங்க.
ஏன் எண்ணி வாங்கிட்டு வர்றது இல்ல?
அவங்க கரெக்டா கொடுப்பாங்கன்ற ஒரு தாட்,
ஒரு நம்பிக்கை தான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
மனிதர்களை நம்பணும் சார். ஒரு 100 ரூபா கொடுத்தா 40 ரூபா ஏமாத்தி போடுவாங்களா? அவங்களா கொடுத்துருவாங்க. நம்ம அதெல்லாம் எதுக்கு கேட்டுக்கிட்டு
இல்லையா?
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
10th.
எவ்வளவு மார்க் மேக்ஸ்ல?
95.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அப்ப டக்குன்னு அங்க ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல, அப்ப இங்க ஒரு கால்குலேஷன் தோணல.
சார் சார் அவங்களுக்கு எல்லாத்துலயும் சோம்பேறித்தனம் சார். இதுதான் மெயின் காரணமே.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
நேத்து கூட பாத்தீங்கன்னா ஒரு ஐப்ரோ பண்றதுக்கு பக்கத்துல வீடு பக்கத்துல தான் அந்த ஐப்ரோ பண்ற பியூட்டி பார்லர்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அவ நினைச்சிருந்தா அந்த இடத்துக்கு போயிட்டு தனியா போய் பண்ணிட்டு வந்திருக்கலாம்.
நான் வாங்கி வந்த வரேன் எப்படி
இல்ல நீ வா, எனக்கு எவ்வளோன்னு தெரியாது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
ஆனா பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல போய் நீங்களே உங்க வேலைகளை கூட ஏன் பாத்துக்க முடியல?
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
ஆக்சுவலா இந்த ஜெனரேஷன்ல இந்த ஸ்கில் ஒரு பிரச்சனை என்னன்னா, செத்த நேரம் அமைதியா இருந்தா விட்டுருவாங்க.
ஆனா அத நாங்க விட மாட்டோம்.
சொல்லணும்.
அப்படியே
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
நீங்க போறீங்க, ஐப்ரோ பண்றதுக்கு எவ்வளோன்னு கேட்க போறீங்க, இவ்வளோன்னு சொல்ல போறாங்க, ஐப்ரோ பண்ண போறாங்க, காசு கொடுக்க போறீங்க, வர போறோம்.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி திரியற போல் இருக்கு.
அந்த ஐப்ரோ பண்றது எப்படின்னு தெரியாது சார்.
அது அவங்களுக்கு தெரியும். ஏன் அந்த சந்தேகம் இருந்துட்டே இருக்குமா?
அது வந்து
என்ன பேசுறது
கொடுத்து விட்டு போயிட்டானே. ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்பு இரும்பாக்கிக்கடா.
அனஸ்தீசியாங்கிறது எவ்வளவு நுட்பமான ஒரு விஷயம்.
டெபினெட்லி.
அதுவே அதுக்கே படிக்கிற உங்களுக்கு ஒரு ஐப்ரோ த்ரெட்டிங் பண்றதுக்கு எதுக்கு ஆள் துணையெல்லாம் வேண்டி இருக்குன்னு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன சொல்றது? நினைப்பேன் தனியா போய் இதெல்லாம் கத்துக்கணும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு அந்த சாமர்த்தியம் வரல எனக்கு.
ஆஹா ஆஹா ஆஹா, ஒளி வந்து விட்டது.
ஆனா சில இடத்துல ரொம்ப சைலண்டா இருப்பா. அதுவே கொஞ்சம் எனக்கு அந்த இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
வலிக்கத்தான் செய்யும் பெருசு.
அந்த மாதிரி நேரத்துல என்ன தம்பி பண்ணுவ?
அவளுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்பேஸ நீட்டா வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துறியா?
குளிச்சிட்டு வந்து அந்த ஈர டவல் வந்து அப்படியே அந்த பெட்லயே கிடக்கும்.
ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு 35 வயசு, அவரே என்ன துண்டா அதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
பெரியவங்களா இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? அசிங்கமா இருக்கு.
போய் கடையில போய் ஒரு அவங்களுக்கு உண்டான Dress அவங்க செலக்ட் பண்ண தெரியலங்க சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம். என்ன வயசு?
ஒரு பையனுக்கு 22 வயசு, இன்னொரு பையனுக்கு 24 வயசுங்க சார்.
22 24?
24.
ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு?
பண்ண தெரியலையா என்னன்னு தெரியல
பண்ண தெரியல. இல்ல அவங்க பண்ணிட்டு வந்தா எப்படி நீங்க நல்லா இல்லைன்னு?
நல்லா இல்லைங்க சார்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
புரியுது புரியுது. 22 வயசு பையனுக்கு நீங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் நல்லா இருக்கும். ஆனா அவனுக்கு டேஸ்ட் கிடையாது.
டேஸ்ட் வந்து மத்தவங்க பார்வைக்கு அது கொஞ்சம்.
யாரோட பார்வை? உங்க அக்கா, உங்க தங்கச்சி?
ஆமாங்க சார்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
என்ன ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லுங்களேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
இல்ல யார் நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கா? ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லுங்களேன்.
Maroon sir.
சபாஸ் சபாஸ்.
Maroon off ஆமாங்க சார்.
இவர் தானே? கரெக்ட். எந்திரிங்க.
சோலி முடிச்சு.
எது கட்டாயம் எதிர்பார்த்தேன். பத்தாது, இந்த ரெட் கலர் செல்போனை மேல் பாக்கெட்ல வச்சுக்கிறது இன்னும் அழகா இருக்குல்ல?
ஆமாங்க.
ஆமாங்க.
பேனா குத்தி இருக்கிறது கூடுதல் அழகு.
அது லுக்கா இருக்குங்க சார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ரூபா கொடுத்து ஒரு பால், டீ தூள், பிஸ்கெட் அது மாதிரி வாங்கிட்டு வரா. இவர் எக்ஸ்ட்ராவா ஒரு பொருள் வாங்கிட்டு வருவாரு. சில்லறை கரெக்டா வாங்கிட்டு வர மாட்டார் சார்.
என்ன கொடுமை சரவணன்.
எங்க தம்பி என்ன படிக்கிறீங்க?
12th standard.
12ஆம் கிளாஸா? சில்லறை பார்த்து கூட வாங்கிட்டு வரது இல்லைங்கிறாங்களே.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை. ஒரு 500 ரூபாய் கேக்குறீங்க, கொஞ்சம் மடிச்சு கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு. அது எவ்வளவு இருக்குன்னு கவுண்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
நான் கவுண்ட் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
மாட்டினாடா மானஸ்த.
பெத்தப்பன் கொடுக்குற காசே கவுண்ட் பண்ற நீங்க கடைக்காரர் கொடுக்குற காசை கவுண்ட் பண்ணல, அவரை நம்புறேன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
கரெக்ட்.
வேட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது
சார். பயந்த சுபாவமா இருக்காங்க சார்.
பயந்த சுபாவம்னா
ரோட்ல வெளிய தனியா நடந்து போறது பயப்படுறாங்க சார்.
ரோட
தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. கிளவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா.
நிறைய விஷயம் இருக்கு அது மாதிரி.
உன்னை எங்கேயோ பாத்துருக்கேன் நானு.
இவரை தெரியல. டேய், இவரை தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஏய், இந்த சோஃபா
அவன் தான் சார்.
இந்த பிசிக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு வேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.